இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, ஜூலை 20, 2025 வாசகங்கள். இந்த வாசகங்கள் இரண்டு வாசகங்களும், முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் விருந்தோம்பல் அப்படி ஒரு காரியம். சரி, விருந்தோம்பல் என்னவென்று நாம் பார்த்து விடுவோம். பார்த்துவிட்டு அதற்குள் நாம் போகலாம். முதல் வாசகம் ஆதியாகமத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 18, வசனங்கள் 1 முதல் 10 முடிய. கடவுள் மம்ரே பள்ளத்தாக்கில் அபிரகாமுக்கு தோன்றினார். அந்நேரம் வெப்பம் மிகுந்த உச்சி பகல் வேளையானதால் அவர் கூடார வாயிலில் உட்கார்ந்திருந்தார். திடீரென்று அவர் கண்களை ஏறெடுத்து பார்க்கையில் மூன்று மனிதர்கள் தம் அருகே நிற்க கண்டார். அவர்களை கண்டவுடனே அவர் கூடார வாயிலை விட்டு அவர்களுக்கு எதிர்கொண்டோடி குப்புற விழுந்து வணங்கி, ஆண்டவரே, உம் கண்களில் எனக்கு அருள் கிடைத்ததாயின் அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம். இதோ விரைவில் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறேன். உங்கள் கால்களை கழுவி மரத்தடியில் இளைப்பாருங்கள். அதற்குள் கொஞ்சம் அப்பம் கொண்டு வந்து விடுகிறேன். நீங்கள் உள்ளத்தை சற்று திடப்படுத்திக் கொண்ட பின் அப்பால் செல்வீர்களாக. இதற்காகத்தானே அடியனிடத்திற்கு எழுந்து வந்தீர்கள் என்றார். அவர்கள், நீ சொன்னபடி ஆகட்டும் என்று சொன்னார்கள். அதை கேட்ட அபிரகாம் தாம் கூடாரத்திற்கு விரைந்து சென்று சாராளை நோக்கி, நீ மிக விரைவில் 3 படி மாவை பிசைந்து அடுப்பு தணலில் அப்பங்களை சுடு என்றார். மாட்டு மந்தைக்கு தாமே ஓடிச் சென்று ஒரு நல்ல இளங்கன்று குட்டியை கொண்டு வேலைக்காரனிடம் கொடுக்க அவன் அதனை விரைவில் சமைத்தான். பிறகு வெண்ணெயையும் பாலையும் சமைக்கப்பட்ட கன்றுக்குட்டியையும் கொண்டு வந்து அவர்களுக்கு முன் வைத்து அவர்களுக்கு பக்கமாய் மரத்தடியில் நின்று கொண்டிருந்தார். சாப்பிட்ட பின்னர் அவர்கள் அவரை நோக்கி, உன் மனைவி சாராள் எங்கே என்று கேட்க, அவர், அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்று பதில் கூறினார். மூவருள் ஒருவர் அவரை நோக்கி, நாம் திரும்பும் பொழுது இதே காலத்தில் உன்னிடத்திற்கு வருவோம், அப்போது நீயும் உயிரோடு இருப்பாய், சாராளுக்கும் ஒரு மகன் இருப்பான் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. மிக சுவாரஸ்யமான ஒரு வாசகம். இதை பற்றி நாம் விவாதிப்போம். இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் படித்துவிட்டு நாம் இதற்குள் வரலாம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 10 வசனங்கள் 38 முதல் 42 முடிய. இயேசு ஒரு ஊருக்குள் வந்தார். அங்கே மார்த்தாள் என்னும் பெண் ஒருத்தி தன் வீட்டில் அவரை வரவேற்றாள். அவளுக்கு மரியாள் என்னும் சகோதரி இருந்தாள். அவள் ஆண்டவருடைய காலடியில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாள். மார்த்தாளோ பல வகையாய் பணிவிடை புரிவதில் பரபரப்பாய் இருந்தாள். அவள் வந்து, ஆண்டவரே, நான் உமக்கு பணிபுரிகிறேன், பணிபுரிய என் சகோதரி என்னை தனியே விட்டு விட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும் என்றார். அதற்கு ஆண்டவர், மார்த்தா மார்த்தா, நீ பல காரியங்களை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நம்ம இதை பார்த்து நம்ம இந்த விருந்து செய்வதை பற்றி நாம் பேச ஆரம்பிப்போம். பொதுவாக நமக்கு பவுல் நமக்கு சொல்லித் தருவதை போல பலர் இவ்வாறு விருந்துகள் செய்யும் பொழுது பல வானதூதர்களுக்கும் அவர்கள் விருந்து செய்திருக்கிறார்கள் தங்களை அறியாமலே. அதாவது வந்திருப்பது யார் என்று அவர்களுக்கு தெரியாது, வந்திருப்பது வானதூதர். அப்படி விருந்து செய்தது உண்டு என்று பவுல் சொல்லித் தருகிறார். ஆகவே விருந்தோம்பல் மிக நல்ல விஷயம்தான். ஆனால் இன்றைய இந்த இரண்டு வாசகத்திலே விருந்தோம்பலை பற்றி நாம் பேசவா? இது என்ன திருக்குறளா? இல்லாவிட்டால் வேற வேற யாராவது இயேசு கிறிஸ்து வந்து விருந்தோம்பலை பற்றி நமக்கு சொல்லி தரணுமா? விருந்தோம்பல் ஏற்கனவே பாருங்க. அப்போ இன்றைய கிறிஸ்தவ மனப்பான்மையோடு நாம் இதை அணுக வேண்டும். இயேசு கிறிஸ்து இதில் நமக்கு என்ன சொல்லி தருகிறார் பாருங்க. முதல் வாசகத்தை இப்போ நற்செய்தியை நம்ம பார்த்தோம். நற்செய்தியில் பார்க்கும் பொழுது இருவரும் இயேசுக்கு தான் பாருங்க. ஒருவர் ஃபுல்லா அவர் இந்த, அதாவது நேரடியாக நம்ம சொல்ல வேண்டும் என்றால் அவர் சொல்ற காரியம் என்ன? நீ நிறைய காரியங்களை பற்றி கவலைப்படுற அப்படின்னு சொல்றார். அந்த அம்மா இவருக்காக வேண்டியதுதான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் சொல்ற வார்த்தை, நீ நிறைய காரியத்தை பற்றி கவலைப்படுற, தேவையில்லாதது, எது தேவையானதோ அதை மரியாள் தேர்ந்து கொண்டாள் என்றார். பாருங்க, இப்படி ஒரு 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 டிஃப்ரென்ஸை கொடுக்குறார். அப்போ நமக்கு வேற மாதிரிலாம் தோணும். அந்த தோன்றதெல்லாம் நம்ம கட் பண்ணணும். அதெல்லாம் நம்ம இப்போ யோசிக்கவே கூடாது. Because அப்படின்னா நாங்கள் சமைக்கக்கூடாதா, அப்படின்னா நாங்கள் யாருக்காவது விருந்து செய்யக்கூடாதா, வந்திருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாதா, அந்தவங்களோட உட்காந்து பேசி அப்படி அனுப்பிச்சி விட்டுறலாமா, இப்படிலாம் நம்ம சிந்தனை. அந்த சிந்தனை இதுவே உலகார்ந்த சிந்தனை. இப்படித்தான் வேண்டாத சிந்தனைகள் வரும். இதெல்லாம் தேவையானது. ஆனால் நற்செய்தி படிக்கும் பொழுது நாம் நேரான பார்வையோடு அதை பார்க்க வேண்டும். நற்செய்தி நமக்கு என்ன சொல்லி தருகிறது பாருங்க. அவர் இன்னைக்கு ஒரு நோஸ்கட் கொடுத்த மாதிரி சொல்லிட்டார். தனக்கு விருந்து செய்கிறவங்கள நோஸ்கட் பண்றார். அப்போ அவர் முக்கியம்னு சொல்றது அவருடைய வார்த்தையை கேட்பது. இதை நம்ம வேதாகமத்தில் பல தடவை நம்ம பார்த்துட்டோம். போன வார செய்தியில கூட நமக்கு இதுதான் சொல்லி தரப்பட்டது இல்லையா? அவருடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அவருக்கு தேவையான அவருடைய சித்தத்திற்குள் நுழைவது, அதுதான் கடவுளுக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதைத்தான் ஆதாம் செய்ய மறுத்தான் என்று நாம் பார்க்கிறோம். அவன் செவி கொடுத்தது இந்த உலகத்திற்கான அந்த குரலுக்கு செவி கொடுத்தான் என்று பார்க்கிறோம். இந்த உலகத்தின் தலைவனாக ஒருவனை மாற்றிவிட்டான் ஆதாம். அப்படியே ஆண்டவர் முதல்ல பிசாசை எப்படி உருவாக்கவில்லை பாருங்க, அப்படி இவன் மாற்றி விட்டான். அப்ப சந்ததியினர் எல்லாம் பிசாசின் அந்த கட்டுப்பாட்டுக்குள் வந்ததை நம்ம பார்க்கிறோம். சரி, இப்பொழுது நாம் பார்ப்பது என்ன? இந்த மார்த்தாவையும் கடவுள் இயேசு கிறிஸ்து இப்படித்தான் கொஞ்சம் அப்படியே மார்க் பண்ணி ஒரு நோஸ் கட் கொடுக்கறதை பார்க்கிறோம். ஏன்னா அவரு சாப்பாடு நீ கிச்சன்ல தான் போய் செய்யணும், வந்திருக்கிறவரு அப்படியே கொடுப்பார் சாப்பாடு, 5000 பேருக்கு கொடுக்குறவர் இல்லையா? அப்போ நீ உட்காந்து கேளு, கேட்கறது தான் முக்கியம், வார்த்தை செவி கொடு, அதுதான் முக்கியம். இந்த இருவரையும் நாம் இங்கே பார்த்து எடை போடுவதை விட இந்த இருவரையும் மறுபடியும் இயேசு கிறிஸ்து சந்திப்பார். அங்க என்ன செய்கிறார்? இந்த ரெண்டு பேருடைய அந்த மதிப்பீடுகளை கிறிஸ்து எவ்வாறு அங்கு கையாண்டார் அப்படி நம்ம பார்த்துட்டு தான் இதுக்கு ஒரு முடிவுக்கு வர முடியும். எங்க வருவாரு?
அருளப்பர் எழுதிய நற்செய்தியில மட்டும்தான் அந்த பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற மூன்று நற்செய்தியாளர்களும் அதை கொடுக்கவில்லை. யாரு? லாசருடைய உயிர்ப்பு. இந்த ரெண்டு சகோதரிகளுடைய சகோதரன் இல்லையா, அவன் இறந்து போகிறான், அவர் வருகிறார். வரும்பொழுது இந்த இருவரும் எப்படி நடந்து கொண்டார்கள்? மறுபடியும் அதை நாம் பார்க்க வேண்டும். எப்படி நடந்து கொண்டார்கள்? ஊருக்குள் நுழைகிறார். ஊருக்குள் நுழையும் பொழுது இயேசு வருகிறார் என்று அறிந்து மார்த்தாள் கடகடகடன் வீட்டிலிருந்து கிளம்பி நேர அந்த ஊரின் எல்லைக்கு வந்து விட்டாள். அவரை வரவேற்கும் விதமாக இந்த பண்பு இருக்கிற அந்த பெண் செய்கிற காரியம்தான், ரைட். பட் நேரம் வந்து அவரை வரவேற்கும் விதமாக வந்து விட்டாள். எப்படி? இயேசு வந்துட்டார். வந்த உடனே அவர் சொன்ன வார்த்தை என்னது? நீர் இருந்திருந்தால் லாசர் இறந்திருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னார். ஒண்ணு அந்த லேடி சொன்னாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உயிரும் உயிர்ப்பும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் ஒருபோதும் சாகான், இது நம்புகிறாயா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். மார்த்தா என்ன பதில் சொன்னாங்க? எல்லாம் தெரியும் எங்களுக்கு, எல்லாரும் ஒரு நாள் உயிர்க்க தான் போறோம். பாருங்க எப்படி இருக்கிற பதில், எனக்கு தெரியும், எல்லாரும் ஒரு நாள் கடைசி நாள் எல்லாரும் உயிர்ப்பர் என்பது எனக்கு தெரியும் என்று சொல்கிறார். இயேசு என்ன சொன்னாரு? இந்த அம்மா பதில் எப்படி சொன்னாங்க? அதாவது சரி, இது இப்படி இருக்கட்டும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? உடனே இந்த மார்த்தா நேரா திரும்பி ஓடி வந்து மரியாளை வீட்டுல வந்து கூப்பிட்டு, இயேசு வந்திருக்கிறாரு வா அப்படின்னு சொல்லி மரியாள் எழுந்து ஓடி வர்றாங்க. இவள் போய் மரியாளை அழைத்தும் வரும் வரை இயேசு அந்த ஊருக்குள் போகவே இல்லை. ஸ்ட்ரக்சர் இல்லையா, அப்படியே அப்படி அப்படி நின்றுட்டார். ஏன்னா அவர் சொன்னதை இந்த அம்மா வேற மாதிரி புரிஞ்சுட்டாங்க பாருங்க. அப்போ இந்த உலகார்ந்த இந்த விருந்து அது இது சொத்து சோகம் அது இது இந்த மாதிரி எல்லாம் நிறைய எல்லாத்துலையும் கவலைப்படுறவங்களுக்கு இறைவார்த்தையுடைய ஆழம் உள்ளே போகவே போகாது. இறைவார்த்தையெல்லாம் தெரியும், இயேசு சொல்றாரு, நம்ம சொல்றாங்க, எனக்கு தெரியும், கடைசி நாள் எல்லாரும் உயிர் சொல்லுவாங்க தெரியும். அவருடைய இன்டென்ஷன் என்ன? லாசரை உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற இன்டென்ஷன்ல அவர் வந்திருக்கிறார். இந்த அம்மா வேண்டாம் அப்படின்ற மாதிரி எப்படி சொல்றாங்க? மரியாள் ஓடி வர்றாங்க. இப்போ மரியாள் ஓடி வந்தோடனே சேம் வேர்டை அவங்களும் ரிப்பீட் பண்றாங்க. என்ன சொல்றாங்க? இயேசுவே நீர் இங்க இருந்திருந்தால் லாசர் செத்திருக்க மாட்டானே. சேம் வேர்டு அப்படியே சொல்றாங்க. உண்மைதான். அப்போ இப்போ என்ன சொல்றாங்க பாருங்க, மரியாள் she kept quiet. அதுக்கப்புறம் அவங்க பேசவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க? இயேசு குமுறி அழுதார். ஏன் மார்த்தா சொன்ன உடனே இயேசு ஏன் குமுறி அழலை? யோசிக்கணும். மரியாள் சொன்ன உடனே குமுறி அழுகிறார். குமுறி அழுது அவர் லாசரே வெளியே வா என்று சொல்கிறார். அங்க நடந்தது என்ன தெரியுமா? மார்த்தா உடனே சொல்றா, 4 நாள் ஆயிற்று, நாற்றம் அடிக்கும் அப்படின்னு சொல்றான்.
மரியாள் வாயிலிருந்து அது வரல பாருங்க. மரியாள் அந்த விசுவசிக்கிற அந்த தன்மைக்குள் அவள் இருக்கிறாள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு அவள் செவி மடுக்கிற தன்மை உள்ளவள். மார்த்தாள் உலக காரியங்களின் மேல் அதிக அக்கறை உள்ளவள். இயேசுவின் வார்த்தைக்கு மேலாக உலக காரியங்களில் அக்கறை உள்ளவள். அப்போ இயேசுவுக்கு மேலாக இப்ப பாருங்க, நம்ம நிறைய பேர் இயேசு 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 இயேசு, ஆனா நேரம் பார்ப்போம். நம்ம கரெக்டான நல்ல நேரத்துல தான் நமக்கு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் வைப்போம். இல்லை இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நம்ம இந்த மாதிரி தான் ஒரு நேரம் பார்த்து அப்படி பார்த்து இப்படி பார்த்து, இது அந்த மார்த்தாளுக்குள்ள பண்புகள். ஆனால் அங்கே அந்த உயிர்த்தெழுதல் நடக்கவில்லை. உயிர்த்தெழ செய்கிற அந்த நேரத்தில் கூட மார்த்தாள் அதை தடுக்கும் விதமாக சொல், நாற்றம் அடிக்குமே என்று சொல். மரியாள் அதை சொல்லவில்லை பாருங்க. இப்போ இந்த டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்கணும். அந்த மரியாளுக்காக அந்த உயிர்ப்பு நடந்ததை போல ஒரு காட்சி அங்கு கொடுக்கப்படுகிறது. இந்த அருளப்பர், இந்த யோவான் இந்த நற்செய்தி எழுதும்போது ரொம்ப அழகான ஒரு வேர்டையே சொல்லுவார். இப்பொழுது நிறைய பேர் மனம் திரும்பினார்கள். அங்கே வந்திருந்த யூதர் பலர் இந்த நிகழ்ச்சியை கண்டு அப்படியே ஸ்டன் ஆகி இயேசுவின் மேல் பெரிய ஒரு விசுவாசத்தை அவர்கள் காண்பிக்க ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் ஏதோ இப்போதான் இறந்திருக்கிறா, சிறுமி இறந்துட்டா, உள்ள போறாரு, சிறுமி தூங்குறா அப்படின்னு சொன்னப்பவே அவளை எழுப்பி வெளியே கொண்டு வரும்போது ஒருவேளை பல பேர் நினைச்சிருக்கலாம், ஒருவேளை ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போனேன், அந்த ஒரு தட்டி எழுப்பி அப்படி கூட்டு இந்த மாதிரிலாம் கூட நினைக்க முடியுதுல்ல. பாடையில் கொண்டு வரப்படுகிற அந்த சிறுவனை அவன் உயிர்க்க செய்த அந்த அந்த ஒரு நிகழ்ச்சியில் கூட. ஆனால் பாருங்க, இது 4 நாளான பிறகு இல்லையா, அந்த கல்லறைக்குள் இருக்கிற நாற்றம் அடிக்கிற அந்த பிணத்தை அவர் எழுப்புகிறார். இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது பலரும் அவரில் விசுவாசம் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். இதை யோவான் எவ்வளவு அழகாக சொல்றார் தெரியுமா? மரியாளை பார்க்க வந்த யூதர் பலர் அவர் மேல் விசுவாசம் கொண்டார்கள் என்ற வார்த்தை அங்க போடுகிறார். ரெண்டு பேரையும் பார்க்க தானே வந்தாங்க, ரெண்டு பேருடைய சகோதரன் தான் இறந்திருக்கிறாரு. ஆனா அவர் போடுற வார்த்தை எவ்வளவு அழகான வார்த்தை தெரியுமா? மரியாளை பார்க்க வந்த யூதர்கள் அங்கே விசுவசித்தார்கள் இயேசுவை பார்த்து. அப்ப இந்த கிரெடிட் எல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கிறார் பாருங்க, யோவான் மரியாள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறார். இன்னைக்கு இயேசு என்ன சொல்றாரு? மார்த்தா, நீ இந்த உலக காரியங்களை பற்றி ரொம்ப ரொம்ப கவலைப்படுறமா, ஆனா முக்கியமானது எது தெரியுமா? என் வார்த்தைக்கு செவி மடுப்பது. மரியாள் அந்த நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு அதாவது முதல் அந்த காரியத்தோட நம்ம நிறுத்தாம நம்ம இங்கே வந்து பார்க்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் யாரு, இயேசு ஏன் ரெண்டு பேரையும் இப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியும். நம் நிலைமையை நாம் யோசிக்க வேண்டும் இல்லையா? நம்முடைய காரியங்கள் எல்லாம் நமக்கு நான் நிறைய அடிக்கடி சொல்ற காரியம்தான். எப்பொழுதுமே ஒரு வழிபாடை எப்படி செய்யறது, நிகழ்ச்சி எப்படி செய்யறது, இங்கே அந்த ப்ரோக்ராம் எப்படி பண்றது, இப்படியே தான் நம்முடைய எண்ணங்கள். கோவில்களில் கூட அப்படித்தான் இருக்கிறது இல்லையா? நிகழ்ச்சி நிரல் படிப்பது என்பது அந்த போன இப்படி அங்கே நடந்தது, அதுக்கு முந்தின வாரம் எப்படி நடந்தது, வர்ற நாட்கள் எப்படி நடக்க போகுது, இது அந்த வழிபாட்டை விட முக்கியமான ஒரு பகுதியாக மாறி இருக்கிறது இன்று. ஆமாம், இங்கே ஒரு ஃபேன்சி ஃபீட் நடத்த போகிறோம், இங்கே நம்முடைய பிள்ளைங்களுக்கு டான்ஸ் போட்டி, இங்கே நமக்கு இப்படி பாடல் போட்டி, இந்த போட்டிகளை இப்படி அறிவி, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நமக்கு இயேசுவோடு நம்மை இணைப்பதை விட இம்மாதிரி காரியங்களால் நாம் அதிகமாக நம்முடைய கோவில் வளாகங்களில் இணைக்கப்பட்டிருக்கிறோம். யோசிக்கிறோமா? இப்போ இயேசு சொன்ன வார்த்தை யாருக்குன்னு? அப்போ உண்மையிலே நடக்க வேண்டியது நடக்குதா? அதுதான் நடக்கணும். அதை வைத்துத்தான் மற்றது இருக்குமே ஒழிஞ்சு, இது மற்றவைகளை வைத்து இயேசுவை கொண்டு வர பார்க்கிற, சுற்றி போய் பார்த்து மனித மூளையை யூஸ் பண்ற காரியங்களாக இருக்கிறது. கடவுள் சித்தம் அல்ல அது, மனித மூளை, மனித சித்தம். கடவுள் பல பல நேரங்களில் மனித மூளையில் உண்டாகிற சில காரியங்களை அனுமதிக்கிறார். அவருடைய சித்தம் அல்ல அது, ஆனாலும் அனுமதிக்கிறார். அப்படி ஒரு அனுமதியைத்தான் நம்ம எங்க பார்த்தோம்னா, முதல் வாசகத்தில் நம்ம இன்னைக்கு ஆபிரகாமை பற்றி படிக்கிறோம். ஆபிரகாமை பற்றி படிக்கும்பொழுது அவரும் அங்கே இங்கே இன்னைக்கு ஒரு வாக்குறுதி தரப்படுகிறது. ஆபிரகாமுக்கு என்ன வாக்குறுதி கொடுக்கப்படுகிறது? ஈசாக் பிறப்பான் என்ற வாக்குறுதி கொடுக்கப்படுகிறது. ஆபிரகாம் கடவுளை சந்தித்த அந்த முதல் நாட்களில் அவர் ரொம்ப அல்லோலப்பட்டு, எனக்கு அது இதெல்லாம் இருக்கு, ஆனா வந்து நான் என்னுடைய மேற்பார்வையாளனுடைய அந்த மகனைத்தான் நான் வந்து என்னுடைய வாரிசுன்னு நான் சொல்றதுக்கு உள்ள நிலைமையில தான் நான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு சொல்லும்படியான பிள்ளைகள் இல்லையே, அதை நான் எப்படி பெற்றுக்கொள்வேன் என்று கடவுளிடம் அங்கலாய்த்த அந்த தன்மையை பார்க்கிறோம். அப்பொழுது அவர் இல்லை, உனக்கு பிள்ளை பிறப்பார் என்று வாக்குறுதி கொடுத்தார். அந்த வாக்குறுதி வேற, இந்த வாக்குறுதி வேற. கடவுள் கொடுத்த வாக்குறுதி ஒண்ணுதான், ஆபிரகாம் புரிந்து கொண்ட அந்த வாக்குறுதியின் தன்மை வேறு. அதுதான் மார்த்தாளுடைய அந்த தன்மையை நாம பார்க்கிறோம். யார் பிறந்தா? இஸ்மாயில் பிறந்தான். யாருக்கு பிறந்தான்? ஆகார் என்ற வேலைக்காரிக்கு பிறந்ததை நாம பார்க்கிறோம். சாராள் ஆகாரை கொடுத்து, இப்படி மூளையெல்லாம் எப்படி வேலை செய்து பாருங்க. அப்போ ஆகாரை கொடுத்து பிள்ளை பெறச் செய்தாள். பிள்ளை பெற்று 14 வருஷம் ஆயிற்று. இப்பொழுது இஸ்மாயில் பிறந்து 14 வருஷம் ஆயிற்று. 86ஆம் வயதில் இஸ்மாயில் பிறக்கிறான். இன்னைக்கு முதல் வாசகத்தை நம்ம படிக்கும்போது அவருக்கு 99 வயது. திரும்பி வரும் பொழுது உனக்கு குழந்தை இருக்கும், அப்ப 100 வயதுல உனக்கு ஒரு குழந்தை இருக்கும் அவர் சொல்றார். ரைட்? நம்ம அப்படி புரிஞ்சுக்கலாமா? புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு ஏற்கனவே குழந்தை இருக்கு. ஆபிரகாமுக்கு கடவுள் கொடுத்த, ஆபிரகாமை பொறுத்தவரை கடவுள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறிச்சு என்று நினைத்திருக்கிறார் பாருங்க. ஆனா கடவுள் வந்து இன்னைக்கு அதை புதுப்பிக்கிறார். அந்த வாக்குறுதி அதல்ல, நான் சொன்னது இஸ்மாயில் அல்ல என்று சொல்கிறார். இப்ப யாரை நான் உனக்கு தரேன்? ஈசாக்கை தருவேன். யார் வழியாக தரேன்? உன் மனைவி வழியாக உனக்கு பிறப்பது என்று சொல்கிறார். இதை கடவுள் எப்படி ஊர்ஜிதம் செய்கிறார்? ஏனென்றால் கடவுளுடைய சித்தம் இது, அது கடவுளுடைய அனுமதி. எப்படி அதை அனுமதி என்று சொல்கிறோம்? ஏனென்றால் ஆகார் கொஞ்சம் கொழுப்படுத்த உடனே அவள் வேலைக்காரி வீட்டில், ஆனால் குழந்தை வந்த உடனே அவளுடைய முதலாளி அம்மாவை அவ ஏய்க்க ஆரம்பிக்கிறார். இது முதல்ல நடந்தது, துரத்திட்டாங்க. அப்புறமா அங்கேயே அவரை வழியிலே சந்தித்தது யார்? ஒரு வானதூதர் சந்தித்து, எங்க வந்த, இது மாதிரி என்ன பண்றார், நான் உண்டாயிருக்கிறேன், குழந்தை பிறக்க போகுது, ஆனால் என்ன வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, போய் அடங்கி இருப்போம் அப்படி என்று சொல்லி அவரை திருப்பி அனுப்பி வைப்பார். படிச்சிருக்கிறோமா? திருப்பி வந்து அவள் வாழ்வாள். வாழ்ந்த பிறகு இஸ்மாயில் பிறந்த பிறகு இஸ்மாயில் ஈசாக்கை என்ன செய்வான்? கிண்டல் செய்வான். கொஞ்ச நாள் காலம் கழிச்சு. அப்பமும் கடவுள், அதாவது ஆபிரகாம் என்ன செய்கிறாரு? அதாவது சாராளுடைய அந்த வேண்டுகோளுக்கு இணங்க, கடவுளுடைய அனுமதிக்கிணங்க, கடவுள்னு சொல்லுவார், சாராள் வந்து இது மாதிரி சொல்றா, அவளை துரத்திடுங்க, அவளை வந்து அவளும் அவள் பிள்ளையை துரத்திடுங்க அப்படின்னு சொல்றா. அது ஆபிரகாமுக்கு கஷ்டமா இருக்கு. அப்போ ஆபிரகாம்கிட்ட கடவுள் சொல்வார், நீ சாராளுக்கு செவிமடு, சாராள் சொல்றது சரி, அப்படியே செய்யின்னு சொல்லுவார். எதுக்காக? துரத்துறதுக்கு. அப்போ அந்த பாலைவனத்திலே அவள் அலைந்து அலைந்து திரியும்படி ஒரே ஒரு பிரெட்டு, ஒரே ஒரு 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 பாட்டில் தண்ணி அவ்வளவுதான் கொடுக்குறாரு. ஒரு பாலைவனத்துக்கு அதுவா போறதுக்குள்ளே காலி ஆயிடும். ஆனா அப்படிதான் அவர் செஞ்சு அனுப்புறார். அவள் துரத்தப்பட்டாள் என்று பார்க்கிறோம். துரத்தப்பட்ட பொழுது அங்கே என்ன நடந்தது? அங்கே மறுபடியும் வானதூதர் அவளை சந்தித்து அந்த பிள்ளை சாகாதபடி அதற்கு தண்ணீர் கொடுத்து அவள் அந்த வானதூதர் அறிவிக்கிற காரியம் என்ன? ஒரு இனம் உண்டாகும், ஒரு பேர் இனம் உண்டாகும் இஸ்மாயில் வழியாக, இஸ்மாயில் என்று பெயரிடு. ஸோ அது அந்த ஒரு பேர் இனம் உண்டாகும் என்று சொல்லும். அப்படி ஒரு இனம் உண்டாகும்படி கடவுள் அனுமதித்ததை பார்க்கிறோம். அதாவது ஆபிரகாம் செய்த தவறை கடவுள் அனுமதித்தார். அது கடவுள் சித்தம் அல்ல. இந்த டிஃபரன்ஸை தான் நம்ம பார்க்கணும். மார்த்தாளுக்கும் மரியாளுக்குள்ள டிஃபரன்ஸ் மாதிரி இங்கேயும் இந்த அனுமதிக்கும் கடவுளுடைய சித்தத்துக்கும் உள்ள அந்த டிஃபரன்ஸ் பார்க்கணும். நம் வாழ்க்கையில் நம்முடைய பல காரியங்கள் நாம் நம்மை கடவுள் அன்பு செய்வதால், அவர் நம்மேல் இரக்கமாய் இருப்பதால், நாம் செய்கிற சில தவறுகளின் வழியாக அதனால் ஏற்படுகிற சில சம்பவங்களை கூட கடவுள் அனுமதித்திருக்கிறார். ஆகவே அது கடவுள் சித்தம் என்று நாம் நினைத்திருந்தோம் என்றால் அது மிகவும் தவறானது. ஆகவே இங்கேதான் ஒரு டிசர்ன்மெண்ட், ஒரு கடவுளுடைய நேரடி தொடர்பு இருக்கிறவங்களால தான் இது சித்தமா சித்தம் இல்லையா என்று கண்டறிய முடியும். அந்த ஒரு அனுபவம் நமக்கு தேவையாக இருக்கிறது. கடவுளோடு இருக்கிற அந்த உறவில் தான் அது உண்டாகும். அது பரிசுத்தாவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அப்போ இன்னைக்கு அவருடைய சித்தத்தை அறிவிக்கிறார் முதல் வாசகத்தில், ஈசாக் என்று உன் மனைவிக்கு பிறப்பாள் என்று. பாருங்க, ஈசாக் பிறந்து விட்டான். அப்ப கடவுள் எதனால இந்த வார்த்தையை இந்த சித்தம் என்று நாம் சொல்கிறோம்? அவனை பலி கொடுக்க சொல்லுவார். யாரே? ஈசாக்கை. அப்போ ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தார், உன் ஒரே பேரான ஈசாக்கை மோரியா மலைக்கு, நான் சொல்லும் மலைக்கு சென்று பலி கொடு என்று சொல்வார். ஏன் இஸ்மாயில் பிள்ளை இல்லையா? ஆனா கடவுள் ஏன் இந்த வார்த்தை சொன்னாரு? உன் ஒரே பேரான மகனை என்று சொல்கிறார் ஈசாக்கை. இஸ்மாயில் அனுப்பிச்சாச்சு, ரைட்? அப்போ அந்த ஈசாக்கை, அது ஒரே பேரு என்று சொல்கிறார். கடவுள் தம் ஒரே பேரான மகனை இவ்வுலகிற்கு அனுப்பி நம்மை மீட்டார், ரைட்? அப்போ கடவுள் அதான் ஈசாக்கில் நாம் அந்த இயேசுவின் அந்த தன்மையை நாம் பார்க்கிறோம். என்றால் அவரும் பலியிடப்படுகிற சூழ்நிலை வருகிறது இல்லையா? அதனால அப்போ இயேசுவின் முன்னடையாளமாக நாம் அவரை பார்க்கிறோம், ஒரு ஒப்புமையாக பாருங்க. இந்த ஒரே பேரு என்று சொல்லுகிற இந்த ஒரு தன்மையை பார்க்கிறோம். ஆகவே நாம் இதை பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது நாம் வாரிசு சான்றிதழ் நம்ம வாங்குறதுக்கு போறோம். பல பேர் நமக்கு தெரியும் இல்லையா? லீகல் ஹேர் என்று சொல்வோம். ஆக்சுவலா லீகல் ஹேர் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ். ஆனா பொதுவாக நம்ம வாரிசு சான்றிதழ் என்று சொல்கிறோம். வாரிசு சான்றிதழ் இது நம்ம அதாவது ரெண்டு வகை இருக்கிறது. இந்த வாரிசு சான்றிதழ் ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று லீகல் ஹேர், அதாவது நேரடி சந்ததி, நேரடி பிள்ளைகள் என்று சொல்லக்கூடியவர்கள். அப்படிதானே? நேரடி பிள்ளைகள். இப்போ அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா அம்மாவுடைய பிள்ளைங்க இன்னென்னார் இன்னென்னார், அதுதான் இந்த லீகல் ஹேர் என்று சொல்கிறோம். <clears throat> சரி, இதுல இரண்டாம் பகுதி ஒன்று இருக்கிறது. அது சந்ததியினர் என்று வருகிற ஒன்று ஒரு காரியம். அவர்களும் சட்டமுறைப்படி அவர்களும் அந்த சந்ததியில் வருபவர்கள். ஆகவே அந்த சந்ததிக்கான அந்த சொத்து, அந்த சந்ததிக்கான அந்த கடன், சந்ததியில் வருகின்ற அந்த நிறுவனம், அப்படி ஒரு பிசினஸ், அதிலே எங்களுக்கும் பங்கு உண்டு என்று அவர்கள் தங்களை தாங்களும் இதற்கு வாரிசு தான் என்று சொல்லி அவர்களும் சில அப்ளிகேஷன் போடுற அந்த காரியங்களை எல்லாம் பார்க்கிறோம். அது தாசில்தார் ஆபீஸ்க்கு வர முடியாது. Tahsildar office can give only this legal heir, the direct first level. So second, அதாவது செகண்ட் லெவலாக நம்ம பார்க்குற அந்த லீகல் ஹேர், அது சிவில் கோர்ட்டுக்கு தான் போகணும். Because அங்கே நிறைய ஆராய்ச்சி செய்ய வேண்டியிருக்கு, பல பேப்பர்ஸை ப்ரூவ் பண்ணுறதுக்கு காமிக்கணும், பல விசாரணைகள் நடைபெற்று ஓகே அப்போ இந்த நபருக்குள்ளேயே இந்த சந்ததியில நீங்களும் வர்றீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல தான் அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுப்பாங்க, ஆர்டர் கொடுப்பாங்க. அப்போ நம்ம பார்க்கிறோம் இல்ல, லீகல் ஹேர் ஈஸியாக வாங்கிட முடியுதுன்னா அது தாசில்தார் ஆஃபீஸில் ஈஸியாக வாங்கிட முடியும். ஏன்னா உண்மையான வாரிசு ஈசாக், ரைட்? அப்போ ஆண்டவர் அதான் சொன்னார் இல்ல, அவனுக்கு ஒரு சந்ததியை நாம் உண்டாக்குவோம் என்று சொன்னார். ஈசாக்கை என்ன சொன்னார்? உன் வாரிசு என்று சொன்னார். See the difference? இந்த வார்த்தைகளுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்க. இப்படித்தான் கடவுள் மக்களை வழி நடத்துகிறார். மக்களை பல வகையில் அவர் வழி நடத்துகிறார். கடவுள் மக்கள் என்ற தன்மையை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு என்ன செய்து கொடுத்தார்? நம்மை கடவுளுடைய பிள்ளைகளாக்கும் வரத்தை கொடுத்தார். அப்படித்தானே? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவுடன் என் சகோதரர்களே என்று சொன்னார். அப்போஸ்தலர்களை சகோதரர்கள் என்று சொல்லிவிட்டார். அப்ப அந்த உயிர்ப்பு நமக்கு, அந்த இரத்தம், அந்த பாவ மன்னிப்பு நமக்கு என்ன ஆயிட்டு, அந்த தடைச்சுவரை அகற்றுகிறது. ஆகவே தான் நம்ம பார்க்கிற அந்த அந்த திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது என்று நம்ம பார்க்கிறோம். அந்த தடைச்சுவர் அகற்றப்படுகிறது. கடவுளை நேரடியாக சந்திக்கும் அந்த நிலைமை உண்டாயிற்று. ஆகவே நமக்கும் கடவுளுக்கும் நடுவே நிற்கிற அந்த குருத்துவ முறை அழித்தொழிக்கப்பட்டது என்றே பார்க்கிறோம். கிறிஸ்து ஒருவரே தலைமை குருவாகவும் நாம் எல்லாமே குருவாகவும் மாறி இருக்கிற அந்த தன்மையை நாம் பார்க்கிறோம். நேரடி தொடர்பு உண்டாயிற்று என்று பார்க்கிறோம் இல்லையா? இன்று நிறைய திருச்சபைகளில் அந்த நேரடி தொடர்பை உண்டு செய்வதில்லை. நடுவில் குருன்னு ஒருத்தர் நின்று அதை தடுத்துக்கிட்டே இருப்பார் பழைய முறைமைப்படி. அது கிறிஸ்தவ முறை அல்ல. கிறிஸ்தவத்துக்குள் குரு கிடையாது. ஏன்னா கிறிஸ்தவத்துக்குள் மூப்பர்கள் தான் உண்டு. குரு என்ற ஸ்தானம் எப்பொழுதுமே கிடையாது. மத்தேயு 23ஆம் அதிகாரம், உங்களில் எவனும் தன்னை குரு என்று அழைத்துக் கொள்ள வேண்டாம், உங்களில் எவனும் தன்னை தந்தை என்று அழைத்துக் கொள்ள வேண்டாம். இயேசு தானே சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவர் தான் நித்திய குருவாயிட்டார். நாம் அனைவரும் பரிசுத்த குலம், அரச குருத்துவ திருக்கூட்டமாக மாறிவிட்டோம் என்று சொல்கிறார். ஆகவே நமக்கு நடுவில் ஒரு குரு, நடுவில் ஒரு பிரதிநிதி, நடுவில் ஒரு மீடியேட்டர், இந்த அவசியம் எல்லாம் இல்லாமல் போயிற்று என்று நாம் பார்க்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிட்டாரு? நம்மை பவுல் கூட நமக்கு சொல்லுவார்ல, நீங்கள் கிறிஸ்துவின் அந்த கடவுளின் உரிமைதாரர்கள், அவருடைய அரசின் உரிமைதாரர்கள் ஆகிறோம் என்று சொல்கிறார். அந்த ஒரு பங்காளர்கள் ஆகிறோம் என்று சொல்கிறார். அதாவது நமக்கு அவருடைய சகோதரத்துவத்தில் நமக்கு பங்கு கொடுத்தார். அவரை நம்மை அப்பா என்று அழைக்க, அப்போ நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, இயேசு நம்மை சகோதரன் என்று அழைப்பதன் மூலமாக, தம் ஒரே பேரான மகனாக இயேசு கிறிஸ்து நம்மை சகோதரன் என்று அழைப்பதன் மூலமாக, நம்மை அவர் அப்பா என்று அழைக்க, நமக்கு பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று அழைக்க நமக்கு கற்றுக் கொடுத்ததன் மூலமாக, இவ்வாறாக விசுவாசத்தின் அடிப்படையில், எப்படி அப்ரஹாம் விசுவாசத்தின் அடிப்படையில் அவருக்கு இந்த வாக்குறுதி நிறைவேறிட்டோ. ஏனென்றால் 100 வயசாயிடுச்சு. யார் வழியாக? இவருக்காது பரவாயில்ல, தெம்பு இருக்கும். அந்த பெண்ணுக்கு, சாராளுக்கு கிழவி. ஆனால் அவளுக்கும் அப்படி ஒரு நிலைமை கடவுள் உண்டு பண்ணினார். இது விசுவாசத்தினால் உண்டான பிறந்த ஈசாக். அந்த வயதில் எப்படி பிறக்க முடியும்? அவள் இறந்து போன பிறகு நாம் பார்க்கிறோம், ஆபிரகாம் மறுபடியும் ஒரு திருமணம் செய்து கொண்டார் இல்லையா? அவர் ஒரு கெத்துராள் என்ற ஒரு பெண்ணை மணந்து கொண்டால் அந்த பெண்ணுக்கும் ஒரு 5 மகன்கள் பிறந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதெல்லாம் வேறு. ஆனால் ஈசாக்கிற்கு தான் அவர் தன்னுடைய சொத்து முழுவதையும் கொடுத்தார். அந்த ஈசாக்கை தான் தன் மகனாக வைத்திருந்தார். இஸ்மாயில் ஏற்கனவே அனுப்பிச்சு விட்டார். இந்த இறப்பதற்கு முன்பாக ஆபிரகாம் 175 வயதில் தான் இறந்தார். அவர் இறப்பதற்கு முன்பாக பல நாட்களுக்கு முன்பாகவே அவர் அந்த கெத்துராளுக்கு பிறந்த 5 புதல்வர்களையும் அவர்களுக்கு பிறந்த புதல்வர்களையும் கெத்துராளையும் அவர் அனுப்பிவிட்டார்.
சில பொருட்களை எல்லாம் கொடுத்து, சொத்துக்கெல்லாம் கொடுத்து, என்னென்னமோ அதெல்லாம் கொடுத்து அனுப்பி வைத்து விட்டார். ஆக ஈசாக்கோடு தான் அவர் கடைசி காலத்தில் வாழ்ந்து தன் மகன், தன் வாரிசு என்று சொல்லி தன்னுடைய இயல்புகள், தன்னுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் அவனுக்கு தான். அதான் அந்த வாரிசு உரிமையை பார்க்கிறோம். நாம் வேதாகமத்திலே பார்க்கிற இந்த வாரிசு என்று அந்த இயேசுவின் அந்த வாரிசுகள், அந்த முற்பிதாக்களை நாம் பார்க்கிறோம். அப்போ ஆபிரகாமிலிருந்து தொடங்கி நாம் பார்க்கிற ஈசாக்கு, ஈசாக்கு அப்புறம் இப்படி யாக்கோபு, அப்படி இப்படி நம்ம பார்த்துக்கிட்டே போறோமே. அப்போ இஸ்மாயில் அங்க கதையில இல்லை. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கிற இந்த கெத்தூராளுடைய அந்த பிள்ளைகளும் அந்த கதையில வரல பாருங்க, அதுக்குள்ள வர்றதில்லை. அப்போ இதுதான் அந்த தலைமுறை அட்டவணையாக இருக்கிறதை பாருங்க. இந்த அட்டவணை முறையில் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததால் என்ன ஆயிற்று? அந்த தன்மை முழுவதும் நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தின் அடிப்படையில், அவருடைய வார்த்தையின் அடிப்படையில், காரியங்கள் இல்லை, இந்த மாதிரி உலக காரியங்கள் இல்லை, அப்படி ஏற்றுக்கொள்கிறவர்கள் நாம் அவருடைய வாரிசாகிறோம். அதனால்தான் நம்ம அப்பான்னு கூப்பிடுறோம். நம்மில் பல பேர் அவரை அப்பா என்று கூப்பிடுவதற்கு நான் வருவதில்லை. ஏன் நான் வருவதில்லை? ஏனென்றால் இந்த முறைமைகளை நாம் அறிந்து கொள்ள நாம் ஆசைப்பதில்லை. நம்ம உலக காரியங்களில் அதிகமாக ஆசையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒரு நிலைமை வராது. அப்போ இது டெம்பரரி. உண்மையான அப்பா அது, எங்க அப்பாவோட ராஜ்யம் அது, எங்க அப்பா தான் உலகத்துக்கு எல்லாமே அரசராக இருக்கிறாரு, எங்க அப்பாவோட பிள்ளை நான் அப்படின்ற நிலைமைக்குள் வரும்பொழுது இந்த உலகம் நமக்கு தருகிற துன்பங்கள் நமக்கு மகிழ்ச்சியானதாகத்தான் இருக்கும். அதுதான் இந்த உலகம் தருகிற துன்பங்கள் நமக்கு ஒன்றும் இல்லை என்று ஆகிவிடும். இந்த உலக இன்பங்களை அனுபவிக்காமல், அதாவது தேவையில்லாத இன்பங்களை நமக்கு அனுபவிக்காமல் தேவையான அந்த மன மகிழ்ச்சியை மட்டுமே நாம் அனுபவிக்கிற அந்த தன்மைக்குள் வந்து விடுவோம். அதுதான் இன்னைக்கு செகண்ட் ரீடிங்ல பவுல் நமக்கு சொல்லித்தரார். கொலோசெயர்கள் திருமுகம் அதிகாரம் 1 வசனங்கள் 24 28 முடிய. உங்களுக்காக நான் படும் துன்பங்களில் இப்பொழுது மகிழ்ச்சி கொள்கிறேன். திருச்சபையாகிய தம் உடலின் பொருட்டு கிறிஸ்து பட வேண்டிய வேதனைகளில் இன்னும் குறைவாயிருப்பதை என் உடலில் நிறைவாக்குகிறேன். கடவுளின் வார்த்தையை அறிவிக்கும் அலுவலை நிறைவேற்ற கடவுள் உங்களை முன்னிட்டு எனக்கு அளித்த பொறுப்பை ஏற்றுள்ளதால் நான் திருச்சபையின் பணியாளன் ஆனேன். நான் அறிவிப்பதோ மறைவான இறை திட்டம். இதுதான் மறைவான இறை திட்டம். என்னது? கடவுளை நமக்கு அப்பாவாக மாற்றுகின்ற அந்த இறை திட்டம். அந்த இறை திட்டம் என்பது இயேசு கிறிஸ்து வழியாக நாம் கடவுளை அப்பா என்று அழைக்கின்ற அந்த மறைவாய் இருக்கின்ற இறை திட்டம். இந்த மறைவான இந்த திட்டத்தை நிறைய பேர் புரிந்து கொள்வதே இல்லை. ஆகவே அது வெளிச்சமான திட்டமாக மாற முடிய மாட்டேங்குது. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த புரிதல் இல்லாதனால தலைமுறை தலைமுறையாக ஒளிவில் இருந்த இத்திட்டம் இப்பொழுது இறை மக்களுக்கு வெளியாக்கப்பட்டுள்ளது. இறை மக்களுக்கு வெளியாக்கப்பட்டுள்ளது. அதை நம்ம படிக்கணும். ஏன்னா இதை இயேசு கிறிஸ்துவை நிறைய பேர் ஏற்றுக்கொள்வதே இல்லை. இந்த உலகத்தில் பெரும்பாலானவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இயேசுனா யாருன்னு தெரியும், அவர்கிட்ட கேட்டா நடக்கும், காரியம்லாம் நடக்கும்னு தெரியும். ஆனா அவர் தந்தை, அவருடைய மகன், அவர் வழியாக நான் தந்தையை அழைக்கிற இந்த ஒரு தன்மைக்குள், இந்த விசுவாச தன்மைக்குள் வருவதற்கு நிறைய பேருக்கு புரியவில்லை, தெரியவில்லை, ரெடியாகவும் இல்லை. பாருங்க, இத்திட்டத்தின் மாட்சிமை புறவினத்தாரிடையே எவ்வளவு வளமிக்கதாய் உள்ளது என்பதை தம் மக்களுக்கு தெரிவிக்க இறைவன் திருவுளம் கொண்டார். இன்னைக்கு நாம புறவினத்தாராக இருக்கிறோம், நாம் இதை அறிந்திருக்கிறோம். கிறிஸ்து உங்களுக்குள் இருத்தலே அத்திட்டம். நாம் மாட்சிமை அடைவோம் என்பதற்கு அவரே நம் நம்பிக்கை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இது நிறைய பேருக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனாலும் இதற்கு இன்னும் விரிவான விளக்கங்கள் இதற்கு தேவைப்படுகிறது. நேரம் இல்லைல்ல, நம்ம அதை செய்ய முடியாது, நம்மளால கேட்கவும் முடியாது, நமக்கு பொறுமையா இருக்காது. ஆகவே நாம் இதை சரியாக புரிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். உண்மையிலேயே விசுவாசத்தின் மூலமாக நாம் கடவுளுக்குள் நுழைவது எப்படி? நாம் புதுமைகளையும் நமக்கு தேவையானதையும் பெற்றுக்கொள்வது, ஜெபம், வேற வழிபாடுகள், இதன் மூலமாக கடவுளை அடைவது, இது நாம் கைதேர்ந்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் அப்பா என்று அழைக்கும் அந்த தன்மைக்குள் வருபவர்கள் அதிகமாக கேட்கவே மாட்டார்கள் கடவுளிடம். ஏன்னா அப்பா எனக்கு எல்லாத்தையும் தரக்கூடியவர். முந்த முந்த அவரை தேடும் பொழுது அவர் எல்லாவற்றையும் சேர்த்து கொடுக்கக்கூடியவர். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.